மனிதர்களோட பேசுங்க, மன அழுத்தம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இசையும் ஒரு மொழி தான். அதனால தான் இசை கேட்கும்போது நம்மளுக்கு வந்து அப்படியே மனம்லாம் அப்படியே அமைதியாகும். குழந்தைங்கள்ட்ட பேசுங்கம்பாங்க. மழலை மொழி தெரிஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே பெரிய மருந்து. நம்ம குழந்தைங்களோட பேசி பழகினோம்னா நம்முடைய மன அழுத்தம்லாம் காணாமல் போயிடும். இந்த மாதிரி எப்படி மனிதர்களோடு பேசும்போது மன அழுத்தம் குறையுதோ, இந்த மாதிரி இசை கேட்கும்போது மன அழுத்தம் குறையுதோ, மழலை மொழி தெரிஞ்சுக்கிட்டு குழந்தைங்கள்ட்ட பேசும்போது மன அழுத்தம் குறையுதோ, அந்த மாதிரி நம்ம இயற்கையாக அந்த மாதிரி செடி கொடி மரம் இதில் நம்ம பேச பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே வந்து அது ஒரு பேர் இன்பத்தை கொடுக்கும். என்னையா இவன் மரத்து பக்கத்தில் உட்காந்து தனியாக பேசிக்கிட்டு இருக்கான், அதுவும் செடி கொடி கூடலாம் பேசுகிறேன்னு சொல்கிறான், என்னடா எதுவும். அதாவது நாம் அந்த மாதிரி இயற்கையோடு பேசும் பொழுது நம்மளை பல பேர் அப்படி சொல்லுவாங்க, என்னையா இது தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. ஆனால் இந்த மாதிரி மரம் செடி கொடி அதோடு பேசி பழகிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே வந்து சில நேரங்கள் நம்முடைய தனிமையே மிகப்பெரிய சொர்க்கமாக மாறும். மீண்டும் சந்திப்போம்.